6 சட்டமன்ற தொகுதிகளை ஒரு நிமிஷம் இருங்க. சொல்றேன் இருங்க, நீங்க பேசுங்க. 6 சட்டமன்ற அக்கா, இல்ல அந்த அம்மா பணம் கொடுத்து அனுப்புவாங்க, அது வாங்கின பணத்துக்கு ஏதாவது வேலை செய்யணும். இல்ல அதுக்கு ஒரு வருமானம் இருக்குது, அதனால ஒவ்வொரு டைம் வந்து
మాట్లాడితే வருమానం వచ్చునా? దానికి బదులు చెప్పి పోమాను ఊర్తు విడిచి ఊరు వెళ్ళాక అవ్వదాము.
25 நாள் எலெக்ஷன் நாள் நிறுத்தி வைப்பாங்களா?
என்ன சொன்னீங்க? இங்க ரெடி ஆயிடுச்சு, அளந்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எதுவுமே வந்து கேட்கவும் இல்ல.
வேற வேற ஆளையாவது ஒண்ணு செட் பண்ணி விடலாம், ஒரே ஆளை செட் பண்ணி விடலாம். அக்கா எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்றேன், வேதனை இருக்குது, நிறைய பக்கம் அடிபடி
என் புள்ளைய பள்ளிக்கூடத்துல பஸ்ஸுக்கு தான்
சிரமமா இருக்குது. நான் சொல்றேன்.
போயிருக்கும் உயிரெல்லாம் நான் பஸ்ல இருந்தோம் எல்லாரும்.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த karur நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் mk stalin அவர்கள் மற்றும் உள்ள இந்தியா கூட்டணியின் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆதரவோடும் உங்களுடைய பேரன்போடும் நமது karur நாடாளுமன்ற தொகுதியில இரண்டாவது முறையாக போட்டியிட்ட என்னை நீங்களாம் நம்ம பொண்ணு நினைச்சு இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னத்துக்கு இரண்டாவது முறையாக ஓட்டு போட்டிருக்கீங்க. சொல்றேன் கட்சியோடு நமக்கு இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதிகளை ஒரு நிமிஷம் சொல்றேன் இருங்க, நீங்க பேசுங்க. 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற இப்பதான் வர முடியும், ஒரு எம்பி இங்கே வந்து போக முடியும். 6 சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட இருங்கண்ணா ஓட்டு கம்மி கிடையாது. இருங்க இருங்க, இல்ல இல்ல நான் சொல்ற பேசுற கொடுங்க. இல்ல ஒரே மாதிரி செட்டப் பண்ணிக்கிட்டு வந்து, ஒரே மாதிரி செட்டப் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு இவங்க தானே வந்தாங்க, ஒரே மாதிரி செட்டப் பண்ணிட்டு வந்து மாத்தி வரணும்ல. சரி இருங்க இருங்க. 6 இல்ல இல்ல இந்த அம்மா ஒவ்வொரு டைம் அவங்க அனுப்பிச்சு விடுவாங்க, விடுங்க விடுங்க, கவலைப்படாதீங்க. இருங்க. இல்ல போன டைம் அனுப்பிச்சு விட்டாங்க, இந்த டைம் அனுப்பிச்சு விடுறாங்க, அது பழக்கம். இல்ல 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 நான் பார்த்தேன், வீடியோ வச்சிருக்கிறோம்ல. 6 சட்டமன்ற தொகுதிகளில சிரிக்கிறாங்க பாருங்க. 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. 6 தொகுதியிலையும் நம்ம அதிக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகள் அனைவரும் வந்து கடுமையா தேர்தலில் பணியாற்றி இருக்காங்க. அதனால வந்து நீங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா இல்ல அந்த அம்மா பணம் கொடுத்து அனுப்புவாங்க, அது வாங்கின பணத்துக்கு ஏதாவது வேலை செய்யணும். இல்ல அதுக்கு ஒரு வருமானம் இருக்குது, அதனால ஒவ்வொரு டைம் வந்து கேட்க விடுங்க விடுங்க. கம்மது சார். கோடங்கிப்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல நீங்க தான் மக்கள் கிடையாது, கொஞ்சம் கோடங்கிப்பட்டியை பொறுத்த இருங்கன்னா, கோடங்கிப்பட்டியை பொறுத்த வரைக்கும் அக்கா 2-3 விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த 20 வருஷமா வந்து நமக்கு மக்கள் வந்து பாலத்துல அடிபட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க, உண்டா இல்லையா? இல்ல 20 வருஷமா இருங்க இருங்க. இல்ல 20 நீங்க நினைக்கிற மாதிரி பாக்கெட்ல பணம் இருந்து கொண்டு வர்றதுல இப்ப எனக்கு முன்ன இருந்த எம்பிக்கள் ஏதாவது வேலை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துல கொண்டு வந்திருக்கலாம். எனக்கு முன்னாடி இருந்த அதிமுக எம்பி 20 வருஷமா கோடங்கிப்பட்டி பாலம் மட்டுமல்ல, நம்ம தொகுதியில 30 இடங்கள்ல கருப்பு பாலம், பிளாக் ஸ்பாட் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, கோடங்கிப்பட்டி மாதிரி 30 இடங்கள்ல ஜனங்க அடிபட்டு ஒரு 7-8,000 பேர் நம்ம 30 இடங்கள்ல செத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருஷமா செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாலம் கொண்டு வர்றதுக்கு குறைஞ்சது வந்து 5 வருஷம் ஆகும். நம்ம கோடங்கிப்பட்டி பாலம், வீரநாயக்கி பாலம் ரெண்டும் ஒரே இதா இருக்கு. அதுல மட்டும் ஏன் நம்ம கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா இன்னும் 12 பாலம் கொஞ்சம் லேட் ஆகுது. 18 பாலம் நம்ம கட்டி முடிச்சிருக்கோம். டெண்டர் போடுறப்ப ஒரே ஒரு ஆள் தான் டெண்டர் போட்டாங்க. அதனால வந்து ஒரு ஆளுக்கு டெண்டர் கொடுக்க முடியாது. ஒரு டெண்டர்ல 3 பேர் போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் டெண்டர் கால்ஃபர் பண்றாங்க. ரெண்டாவது டைமும் ஒரே ஆள் தான் டெண்டர் போடுறாரு. அதனால ரெண்டாவது டைம் கேன்சல் ஆகி இப்ப மூணாவது டைம் டெண்டர் வச்சு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெண்டர் எடுக்கிறதுல பிரச்சனை. அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு அது என்ஓசி வாங்குறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்ப முடிச்சு இன்னொரு 20 நாள், அதிகபட்சம் 25 நாள் ஆகும். சில இடங்கள் அங்க போய் நின்று போயிடும். நான் பல முறை போய் அமைச்சர் பார்த்து ஒவ்வொரு முறையும் நம்ம பண்ணிருக்கோம். எதிர்கட்சியா இருந்தா கூட அமைச்சர் நமக்கு ஹெல்ப், எதிர்கட்சியா இருந்தாலும் நம்ம சொல்லணும். அது நம்ம அவ்வளவு அலைஞ்சிருக்கோம். நம்ம அலையிறது பார்த்துதான் எம்பி இருந்திருக்காரு, ஒரு துரும்பி கிள்ளி போடல. நான் மட்டும்தான் கிட்டத்தட்ட 18 பாலம் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் 4000 பேரோட டெத்தை தடுத்து நிறுத்திருக்கோம். இனிமே ஒரு டெத்து கூட நடக்கக்கூடாது. இந்த மாதிரி கோடங்கிப்பட்டி மாதிரி பாயிண்ட்ல முடி 25 நாள் வந்துடும். கவலைப்படாதீங்க, மனு கொண்டோம்.
మాట్లాడితే வருమానం వచ్చినా దానికి బదులు చెప్పి పోమాను ఊరు విడిచి. ఊరు వెళ్ళంటే అவ்வளவுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.